Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் பத்தாம் தேதி தாயாம் திரு அவை மோலக்காய் நகரத்தை சார்ந்த புனித தமியான் அல்லது செயின்ட் டேமியன் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. தொழு நோயாளர்களுடைய திருத்தூதர் என்று இவர் அழைக்கப்படுகிறார், த லெப்பர் பிரீஸ்ட். அன்புமிக்கவர்களே, இவர் பிறந்தது வந்து பெல்ஜியம் தேசத்தில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில். இவருடைய மூத்த சகோதரர் ஏற்கனவே திரு இருதய துறவற மடத்தில் இருக்கிறார். இந்த ஒரு காலச்சூழலில் இவருடைய மூத்த சகோதரர் ஹவாய் தீவிற்கு மறைபோதக பணிக்காக செல்ல இருந்த ஒரு நேரத்தில் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு அவரால் அந்த மறைபோதக பணிக்கு செல்ல முடியவில்லை. அவருடைய தம்பியான இந்த புனித தமியான் தன்னுடைய சகோதரனுக்கு பதிலாக அந்த மறைபோதக பணிக்காக ஹவாய் தீவிற்கு அனுப்பப்படுகிறார். ஆனால் இவருடைய கப்பல் ஹவாய் தீவிற்கு செல்லவில்லை. மாறாக மோலக்காய் என்று சொல்லப்படுகிற தொழுநோயாளர்களை வைத்திருந்த ஒரு தீவிற்கு இந்த கப்பல் செல்லுகிறது. அன்புமிக்கவர்களே, தொடக்கத்தில் முற்றிலும் தொழு நோயாளர்கள் நிரம்பி வழிந்த அசுத்தமான நாற்றம் பிடித்த சுகாதாரமற்ற அந்த தீவில் இவர் பணி செய்வதற்கு தயக்கம் காட்டினாலும் அதற்கு பிறகு அந்த தொழுநோயாளர்களுக்கு ஆன்மீக பணி, மருத்துவ பணி மற்றும் அவர்களை அடக்கம் செய்கிற பணிகளை தன்னையே ஈடுபடுத்தி பல ஆண்டுகள் அந்த தொழு நோயாளர்கள் வாழ்ந்த அதே பகுதியில் பணி செய்து கடைசியில் அதே தொழுநோயால் தானும் பீடிக்கப்பட்டு தொழுநோயாளராக மரணமடைந்தார் இந்த புனித டேமியன் என்கிற புனித தமியான். அன்புமிக்கவர்களே, இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் ஏழைகளுக்கு உதவி செய்கிற, இல்லாதவர்களுக்கு பரிந்து பேசுகிற, எல்லா நேரங்களிலுமே சகிப்புத்தன்மையோடு விளங்குகிற ஒரு மனிதர்களாக வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இந்த புனித தமியான் அவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு வீடு தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முதல் மாடி பால்கனியிலிருந்து ஒரு குழந்தை கதறி அழுது கொண்டிருக்கிறான், யாராவது தன்னை காப்பாற்றுவார்களா என்று. அவனுடைய வீட்டில் யாருமே இல்லை. பலர் அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு கீழிருந்து ஐடியா சொல்லி கொண்டிருக்கிறார்களே ஒழிய யாரும் அந்த குழந்தையை காப்பாற்ற முன்வரவில்லை. திடீரென்று அந்த கூட்டத்தில் அந்த சிறுவனுடைய பெயரை சொல்லி மகனே, நான் உன்னுடைய தந்தை வந்திருக்கிறேன், நீ மேலிருந்து அந்த பால்கனியிலிருந்து கீழே குதி, நான் உன்னை தாங்கிக் கொள்கிறேன் என்கிற ஒரு குரல் கேட்கிறது. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த சிறுவன் இந்த குரல் தன்னுடைய தந்தையினுடைய குரல் என்பதை புரிந்து கொண்டு புகை மூட்டமாக இருக்கிற அந்த பால்கனியில், அப்பா, உங்கள் குரல் எனக்கு கேட்கிறது, ஆனால் உங்களை நான் பார்க்க முடியவில்லை, ஒரே புகையாக இருக்கிறது என்று சொல்லுகிற நேரத்தில் அந்த தந்தை சொன்னாராம், மகனே, நீ என்னை பார்க்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன், நீ மேலிருந்து கீழே குதி, உன் தந்தையாகிய நான் உன்னை பிடித்து கொள்கிறேன் என்று உரக்க சொல்லுகிற நேரத்தில் அந்த மகன் தந்தையினுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவனாய் அந்த பால்கனியிலிருந்து கண்களை மூடிய வண்ணமாக கீழே குதிக்கிறான். அவனுடைய தந்தை தன்னுடைய இரு கரங்களாலும் தன்னுடைய குழந்தையை தாங்கி பிடித்து அந்த குழந்தையை காப்பாற்றி வாரி முத்தமிட்டு மகிழ்ச்சியில் திளைத்தாராம் அந்த ஒரு தந்தை. அன்புமிக்கவர்களே, இந்த ஒரு நிகழ்ச்சியில அந்த சிறுவன் ஒரு ஆபத்தில் இருக்கிறான். அவனை சூழ்ந்து இருக்கிறது புகை மூட்டம். ஆனால் அவனுக்கு அந்த புகை மூட்டத்தின் ஒரு காரணமாக, அச்சத்தின் காரணமாக பலர் அங்கே நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழல்ல தன்னுடைய தந்தையை அவனால் காண முடியவில்லை. ஆனால் அவருடைய குரலை கேட்டவன் பிறகு தந்தையினுடைய வார்த்தைகள், நீ என்னை பார்க்க வேண்டாம், நான் உன்னை பார்க்கிறேன், அது போதும் அப்படி என்று அந்த மகனை தாங்கி பிடித்த இந்த நிகழ்வில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அழகான ஒரு பாடத்தை தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு சொல்லி தருகிறார். அன்புமிக்கவர்களே, கடந்த வாரத்திலிருந்து ஒரு வார்த்தை தினமும் நம்முடைய நற்செய்தி வாசகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துயருறுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்கிற வார்த்தைகளை இந்த வாரத்திலேயே இன்றைக்கு மூன்றாவது முறையாக நம்ம வாசிக்கிறோம். இயேசு மறுபடியும் தன்னுடைய சீடர்களை பார்த்து, நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், துன்புறுவீர்கள். ஒன்று இந்த உலகத்தினுடைய சூழல் காரணமாக, இரண்டாவது தன்னுடைய பிரிவை பற்றி அவர் சொல்லுகிறார். தன்னுடைய பிரிவின் காரணமாக சீடர்கள் துயருறுவார்கள், அழுவார்கள் என்கிறது. மூன்றாவது, இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்திற்காக இந்த உலகம் அவர்களை வெறுக்கும், அதன் ஒரு பொருட்டாகவும் நீங்கள் அழுவீர்கள், துயருறுவீர்கள், துன்புறுவீர்கள் என்கிற வார்த்தைகளை சொல்லிட்டு கடைசியில் நம்ம ஆண்டவர் இயேசு ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அன்புமிக்கவர்களே, ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும் பொழுது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும், உங்கள் மகிழ்ச்சியை உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது என்கிற ஒரு வசனத்தை தான் நற்செய்தி வாசகத்தினுடைய கடைசி பகுதியில் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, துன்பத்தை ஏற்றுக்கொள்வது எப்படி, துன்பத்தை புரிந்து கொள்வது எப்படி, அல்லது அந்த துன்பத்தை மகிழ்ச்சியாக இன்பமாக மாற்றுவது எப்படி என்கிற ஒரு மந்திரத்தை தான், ஒரு சூட்சுமத்தை தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்தில் துன்பத்தில் இருக்கிற துன்பம் எந்த வழியில் வேணாலும் இருக்கலாம். பொருளாதார சிக்கலாக இருக்கலாம், உடல் நோயாக இருக்கலாம், அல்லது ஒரு குழப்பமான ஒரு சூழலாக இருக்கலாம், அல்லது உறவுல மிகப்பெரிய ஒரு விரிசலாக இருக்கலாம், எதிர்நோக்கற்ற ஒரு சூழலாக இருக்கலாம். நம்ம எதிர்பாராத விதத்தில் ஏதாவது நமக்கு ஏதாவது துன்பமான நிகழ்வுகள் நடக்கலாம். துன்பங்கள் எப்படி வேணுமானாலும் இந்த ஒரு காலகட்டத்தில் வரலாம். துன்பங்கள் வருகிற நேரத்தில் நாம் துன்பத்தை பார்க்கிற நேரத்தில் அந்த சிறுவனுடைய அந்த வாழ்க்கையில் துன்பம் புகைமூட்டம் போல நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இந்த விசுவாச கண்களை மறைக்கக்கூடும். துன்பத்தின் காரணமாக இறை பிரசன்னம் நமக்கு தெரியாமல் போகக்கூடும். அதைத்தான் நமது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். துன்பத்தில் நீங்கள் இருக்கிற பொழுது நீங்கள் உங்களையே பார்த்தால் அல்லது துன்பத்தையே பார்த்தால் இறை பிரசன்னம் உங்களுக்கு தெரியாது. அந்த கதையில தந்தை சொன்னது போல, நீ என்னை பார்க்க வேண்டாம், ஆனால் நான் உன்னை பார்க்கிறேன் அப்படி என்று எப்படி அந்த தந்தை அந்த குழந்தையை காப்பாற்றினாரோ அதே போலத்தான் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மீண்டும் உங்களை காணும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அன்புமிக்கவர்களே, கஷ்டம், வேதனை, துன்பம், நோய், எதிர்நோக்கற்ற ஒரு சூழல், எல்லா நேரங்களிலுமே நம்முடைய பலவீனத்தை நினைத்து கொண்டு அல்லது நம்மை சூழ்ந்திருக்கிற அந்த துன்பங்களின் வலிமையை நினைத்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அந்த துன்பம் நமக்கு மென்மேலும் அதிகரிக்கத்தான் கூடுமே ஒழிய துன்பம் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை, துன்பத்தை தாண்டுவதற்கு வாய்ப்பே இல்லை, துன்பத்தை கடப்பதற்கும் வாய்ப்பே இல்லை என்கிற செய்தியோடு நாம் துன்பத்தில் இருக்கிற நேரத்தில் துன்பத்தை நாம் பாராமல், துன்பத்தினுடைய வலிமையை நாம் பாராமல் ஆண்டவராகிய இயேசுவை காணுகிற பொழுது, என்னை நீங்கள் காணுகிற பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்னு சொல்லுகிறார். ஆண்டவருடைய திருமுக தரிசனத்திற்காக இறை வேண்டல் வழியாக, திருவழிபாட்டு கொண்டாட்டங்கள் வழியாக ஆண்டவருடைய திருமுகத்தை நாம் நாடுகிற பொழுது இறை பிரசன்னம் நம்மை வழிநடத்தும், நம்முடைய துன்பங்கள் சந்தோஷமாய் மாறும் என்கிற இந்த அழகான செய்தியைத்தான் இறைவன் இன்றைக்கு தருகிறார். துன்பம் வருகிற நேரத்தில் துன்பத்தை கண்டு அஞ்சு விடாமல் ஆண்டவருடைய திருமுக தரிசனத்தை தேடுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் துன்பம் சந்தோஷமாக மாறிப்போகும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.